வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
கோவை, ஈரோடு, திருப்பூர் மாவட்டங்களில் உள்ள இருபத்தி நான்காயிரத்து நானூற்றி அறுபத்தி எட்டு ஏக்கர் நிலங்கள் பாசன வசதி பெறும் வகையில் அத்திக்கடவு அவிநாசி நீரேற்று திட்டத்தை நீர்வளத்துறை செயல்படுத்தியுள்ளது. இதற்காக ஆயிரத்து தொள்ளாயிரத்து பத்தொன்பது கோடி ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. ஈரோடு காளிங்கராயன் அணைக்கட்டில் இருந்து உபரிநீரை திறந்து மூன்று மாவட்டங்களில் உள்ள ஆயிரத்தி நாற்பத்தி ஐந்து குளம் குட்டைகளில் நிரப்ப ராட்சத குழாய்கள் அமைக்கப்பட்டுள்ளன. இத்திட்டத்தை ஆகஸ்ட் பதினேழில் முதல்வர் ஸ்டாலின் துவக்கி வைத்தார். இத்திட்டத்தின் வாயிலாக மேலும் பல வறட்சியான நீர்நிலைகளுக்கு நீர் கொண்டு செல்லும் வகையில் இரண்டாம் கட்ட பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. இதை ஏற்று அதற்கான சாத்தியக்கூறுகளை ஆராய நீர்வளத்துறை முடிவெடுத்துள்ளது. நிதித்துறை ஒப்புதல் கிடைத்த பின் முதல்வர் ஸ்டாலின் முறைப்படி அறிவிப்பார் என துறை வட்டாரத்தில் கூறப்படுகிறது. கேரளாவில் ஓணம் பண்டிகையை முன்னிட்டு சபரிமலை ஐயப்பன் கோவில் நடை திறக்கப்படுவது வழக்கம். இந்த ஆண்டு ஓணம் பண்டிகை வரும் பதினைந்தாம் தேதி கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி சபரிமலை ஐயப்பன் கோவில் வரும் பதிமூன்றாம் தேதி திறக்கப்படுகிறது. ஓணம் பண்டிகையையொட்டி சபரிமலைக்கு வரும் பக்தர்களுக்கு பதினைந்து மற்றும் பதினாறாம் தேதிகளில் ஓணம் விருந்து வழங்கப்படும். அதைத் தொடர்ந்து புரட்டாசி மாத பூஜையை முன்னிட்டு இருபத்தி ஒன்றாம் தேதி வரை நடை திறக்கப்பட்டு வழக்கமான மாத பூஜைகள் நடைபெறும். ஆன்லைன் முன்பதிவு அடிப்படையில் பக்தர்கள் தரிசனத்திற்கு அனுமதிக்கப்படுவார்கள் என தேவஸ்தானம் தெரிவித்துள்ளது. கிருஷ்ணகிரியை சேர்ந்தவர் கலாவதி மகன் சிவகுமார். ஆயுள் தண்டனை கைதியான இவர் வேலூர் மத்திய சிறையில் இருந்தார். கடந்த ஆறு மாதம் முன்பு வேலூர் சிறை டிஐஜி ராஜலட்சுமி பங்களாவில் சிவகுமார் முறைகேடாக வேலைக்கு அமர்த்தப்பட்டார். அப்போது டிஐஜி ராஜலட்சுமி பங்களாவில் நான்கரை லட்சம் ரூபாய் மதிப்புள்ள நகைகள் திருடு போனது. நகைகளை திருடிய சிவகுமார் அதை சிறை வளாகத்தில் புதைத்ததாக புகார் எழுந்தது. இது தொடர்பாக விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்ட சிவகுமார் சிறை காவலர்களால் கடுமையாக தாக்கப்பட்டதாக கூறப்படுகிறது. இதில் சிவகுமார் உடல்நலம் கடுமையாக பாதிக்கப்பட்டது. இதையறிந்த அவரது தாயார் மகனுக்கு மருத்துவ சிகிச்சை அளிக்கவும் முறைகேடாக அதிகாரி வீட்டில் வேலை பார்க்க வைத்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் சென்னை ஹைகோர்ட்டில் கலாவதி முறையிட்டார். விசாரணை நடத்திய ஹைகோர்ட் இதுகுறித்து விசாரணை நடத்தி அறிக்கை தாக்கல் செய்யும்படி ஜுடிஷியல் மேஜிஸ்திரேட் கோர்ட்டிற்கு உத்தரவிட்டது. ஹைகோர்ட் உத்தரவுப்படி சிவகுமார் சேலம் மத்திய சிறைக்கு மாற்றப்பட்டார். சிறைத்துறை விதிமீறிய டிஐஜி உட்பட பதினான்கு அதிகாரிகள் மீது துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கும்படி சிறைத்துறை டிஜிபிக்கு ஹைகோர்ட் உத்தரவிட்டது. இதையடுத்து பதினான்கு அதிகாரிகள் இடமாற்றம் செய்யப்பட்டனர். வழக்கு விசாரணை சிபிசிஐடிக்கு மாற்றப்பட்டது. இவ்வழக்கு தொடர்பாக சிவகுமாரிடம் விசாரணை நடத்துவதற்காக C B C I D S P Vinod Santharam Salem மத்திய சிறைக்கு வந்தார். சிவகுமாரிடம் முதற்கட்ட விசாரணையை முடித்து வாக்குமூலம் பதிவு செய்கிறார். தொடர்ந்து டிஐஜி உட்பட பதினான்கு அதிகாரிகளிடம் எஸ் பி வினோத் சாந்தாராம் விசாரணை நடத்த திட்டமிட்டுள்ளதாக சிறைத்துறை வட்டாரம் தகவல் தெரிவிக்கிறது.
சீரற்ற நீர் விநியோகத்தால் சீரழிவை சந்தித்து வருவதாக கூறி பல்லடம் பொதுப்பணித்துறை அலுவலகத்தை குண்டடம் பகுதி பி ஏ பி பாசன விவசாயிகள் முற்றுகையிட்டனர். விவசாயிகள் கூறுகையில், குண்டடம் பி ஏ பி பாசன பகுதிகளில் ஒரு மண்டலத்திற்கு நான்கு சுற்று தண்ணீர் வழங்கப்படுகிறது. ஒரு சுற்றுக்கு ஏழு நாள் வீதம் இருபத்தி ஓரு நாட்கள் தண்ணீர் விநியோகிக்க வேண்டும். ஆனால் ஒரு சுற்றுக்கு ஐந்து நாட்கள் என்ற வகையில் பதினைந்து நாட்கள் மட்டுமே குண்டடம் பகுதிக்கு தண்ணீர் விநியோகிக்கப்படுகிறது. விடுபட்ட நாட்களுக்கான தண்ணீர் எங்கு செல்கிறது என்பது தெரியவில்லை. அதேபோல் அணையில் இருந்து இருபத்தி ஓரு நாட்கள் தண்ணீர் எடுக்க வேண்டும். ஆனால் இருபத்தி எட்டு நாட்கள் தண்ணீர் எடுக்கப்படுகிறது. கூடுதலாக எடுக்கப்படும் தண்ணீர் எங்கு செல்கிறது என்பது மர்மமாக உள்ளது. மற்ற பகுதிகளுக்கு ஒரு சுற்றுக்கு ஏழு நாள் தண்ணீர் விநியோகிக்கப்படும் நிலையில் குண்டடம் பகுதிக்கு மட்டும் ஏன் இந்த பாரபட்சம் என்று தெரியவில்லை. ஒரு சுற்றுக்கு ஏழு நாள் என்ற வீதம் இருபத்தி ஓரு நாட்கள் எங்களுக்கு தொடர்ச்சியாக தண்ணீர் விநியோகிக்க வேண்டும். இதற்கு தீர்வு கிடைக்கவில்லை எனில் அடுத்தடுத்த போராட்டங்களை மேற்கொள்வோம் என்றனர். பல்லடம் பொதுப்பணித்துறை உதவி பொறியாளர் ஆனந்த தண்டபாணி கூறுகையில், நீர் திருட்டு, நீர் இழப்பு ஆகியவற்றின் காரணமாகவே கிடைக்க வேண்டிய தண்ணீர் குறைகிறது. இதன் பற்றாக்குறையை போக்க அணையிலிருந்து இருபத்தி எட்டு நாட்கள் தண்ணீர் எடுக்கப்படுகிறது. விவசாயிகளின் கோரிக்கை தொடர்பாக உயர் அதிகாரிகளிடம் பேச்சுவார்த்தை நடத்தி நடவடிக்கை எடுக்கப்படும் என்றார். இதையடுத்து பேசிய விவசாயிகள், நீர் திருட்டு, நீர் இழப்பு ஆகியவற்றை கண்காணிக்க வேண்டியது அதிகாரிகள் மற்றும் பாசன சபை நிர்வாகிகளின் பொறுப்பு. ஆனால் பாசன சபை நிர்வாகிகள் எதற்குமே வருவதில்லை. ஆளுங்கட்சியில் உள்ளோம் என்ற பெயரில் அதிகாரிகளுடன் இணைந்து முறைகேட்டில் ஈடுபட்டு வருகின்றனர். எனவே மனுவை வாங்கிக் கொண்டு பேசிவிட்டு சொல்கிறேன் என்பதெல்லாம் ஆகாது. உயர் அதிகாரிகளிடம் இப்போதே பேசி என்ன முடிவு என்பதை எங்களுக்கு இப்போதே தெரியப்படுத்துங்கள். பதில் கிடைக்காமல் நாங்கள் இங்கிருந்து செல்ல மாட்டோம் என்றனர். தொடர்ந்து அதிகாரியின் பதிலில் தீர்வு ஏற்படாததால் விரைவில் அடுத்த கட்ட போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்று கூறி விவசாயிகள் கலைந்து சென்றனர். நூற்றுக்கணக்கான விவசாயிகள் பல்லடம் பொதுப்பணித்துறை அலுவலகத்தை முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. கோவை மாவட்டம் சூலூரில் தமிழ்நாடு விஸ்வ இந்து பரிஷத் சார்பில் விநாயகர் விசர்ஜன ஊர்வலம் நேற்று நடந்தது. ஊர்வலத்தை சூலூர் அதிமுக எம் எல் ஏ கந்தசாமி காவி கொடியசைத்து துவக்கி வைத்தார். பேரூர் ஆதீன மருதாசல அடிகளார் ஆசியுரை வழங்கினார். விழாவில் தமிழ்நாடு விஸ்வ இந்து பரிஷத் மாநில தலைவர் ஆர் ஆர் கோபால்ஜி கலந்து கொண்டார்.
எல்லாரும் சொன்னாங்க விநாயகர் ஊர்வலம் எப்படி தொடங்குச்சுன்னு. பாலகங்காதர திலகர் வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி மூணுல விநாயகர் சதுர்த்திங்கிற விழாவை மும்பையில தொடங்கினார், மகாராஷ்டிராவில். அதுக்கு முன்னாடியே சத்ரபதி சிவாஜி மகாராஜ் இருக்கிற காலத்திலே இந்த விநாயகர் உற்சவம் தொடங்கி வைக்கப்பட்டது. முதல் முதல்ல இந்து ஒற்றுமைக்காக அவர் இருந்த காலத்துல நடந்து பிற்காலத்துல படையெடுப்பு காலங்கள்ல பிற்காலத்தில் நின்று போய் திருப்பி பாலகங்காதர திலகர் ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி மூணுல தொடங்கி இப்ப நூத்தி முப்பது ஆண்டு காலமாக இந்த விநாயகர் ஊர்வலம் பாரத தேசம் புறம் மற்றும் இல்லாமல் சாமி சொன்ன மாதிரி உலகத்தில் எங்கெல்லாம் இந்துக்கள் வசிக்கிறார்களோ அங்கெல்லாம் இந்த விநாயகர் சதுர்த்தி ஊர்வலம் நடந்து கொண்டிருக்கு. சமீபத்தில் இந்த இன்ஸ்டாகிராம்ல நான் பார்த்தேன், பாரிஸ் நகரத்தில் பிரம்மாண்டமான விநாயகர் ஊர்வலம் பிரான்ஸ்ல நடக்குது, அமெரிக்காவில் நடக்குது, எல்லா நாட்டிலையும் நடக்குது, உலகம் பூரா நடந்துட்டு இருக்கு. ஆனால் நாம எங்கெல்லாம் இந்துக்கள் போய் கோயில் கட்டி வழிபாடு நடத்துறாங்களோ அங்கெல்லாம் கிறிஸ்தவ நாடா இருக்கும், இஸ்லாமிய நாடா இருக்கும், அங்கெல்லாம் கூட நம்ம சுதந்திரமாக இந்த விநாயகர் ஊர்வலத்தை நடத்தி கொண்டு இருக்கிறோம். ஆனா இந்துக்களுக்கான ஒரே நாடுங்கிறது பாரத தேசம் தான். ஏன் இந்த வார்த்தையை நான் சொல்லி நீங்க எல்லாம் நல்லா கவனிக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்த நாடு பிரிக்கப்பட்டது மதத்தின் அடிப்படையில பிரிக்கப்பட்டது. நம்ம நல்லா புரிஞ்சுக்கணும். இஸ்லாமியர்கள் இந்துக்களோட நாங்கள் காபிர்களுக்கு தலைவணங்கி அவங்க கீழே நாங்கள் அரசியல் கட்டுப்பட்டு வாழ முடியாது, எங்களுக்கு தனி நாடு வேணும் ஜின்னா கேட்டார். அதுக்காக அவர் தனியா நாடு பிரிச்சு கொடுத்தாங்க, பாகிஸ்தான் ஒரு நாடு. அப்படி நாடு பிரிச்சு மதத்தின் அடிப்படையில் நாடு பிரிச்சு கொடுத்ததுக்கு அப்புறம் இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் இந்த நாட்டின் சட்டத்திட்டத்தை மதிச்சு அதுக்கு கட்டுப்பட்டு வாழுவேன் என்று சொன்னவர்கள் தான் இந்த நாட்டில் இஸ்லாமியர்கள் தங்கினார்கள். எனக்கு உங்களோட வாழ முடியாதுன்னு சொன்னோன்னா போயிட்டான் பாகிஸ்தானுக்கு, பங்களாதேஷ் போயிட்டான். பாகிஸ்தான் பிரிக்கும் போது என்னது, கிழக்கு பாகிஸ்தான், இந்த பக்கம் பாகிஸ்தானை பிரிச்சாங்க. இன்று எந்த இடத்தில் நிகழ்ச்சி நடத்தினாலும் அங்கே பிரச்சனை பண்ண வேண்டியது, விநாயகர் ஊர்வலத்தை கல் எறிய வேண்டியது, விநாயகர் ஊர்வலம் நடத்தக்கூடாதுன்னு பெட்டிஷன் கொடுக்க வேண்டியது. இதை தொடர்ந்து வரக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் அரசியல் கட்சிகளாக இருக்கட்டும், அங்கங்க அதிகாரிகளை வச்சு இதை தடை செய்ய வேண்டியது. எந்த ஒரு மத வழிபாட்டுக்கும், இந்து மத வழிபாட்டை தவிர மற்ற எந்த மத வழிபாட்டுக்கும் இத்தனை கண்டிஷன் போடுறதில்லை. நீங்க வந்து காவல்துறையில கண்டிஷன் போட்டுப்பாங்க, பட்டியல் இருபது இருபத்தஞ்சு கண்டிஷன் போட்டுப்பாங்க. ஒரு சிலை செய்வதிலிருந்து சுவாமி செய்யற சிலையில ஆரம்பிச்சு, அது அடிக்கிற பெயிண்ட்ல இருந்து ஆரம்பிச்சு, அது விசர்ஜனம் பண்ற ஊர்வலத்துல இருந்து ஆரம்பிச்சு எல்லாத்துக்கும் கண்டிஷன். அது இந்துக்களுக்கு மட்டும்தான் அந்த கண்டிஷன். இதே மாற்று மதத்தில் நடத்தக்கூடிய ஏதாவது விழாக்கு கண்டிஷன் போறாங்கன்னு பாருங்க, கிடையாது.
விநாயகர் சிலை ஊர்வலம் நகரின் முக்கிய வீதிகள் வழியாக சென்று நொய்யல் ஆற்றில் கரைக்கப்பட்டது. நிகழ்ச்சியில் விஸ்வ இந்து பரிஷத் இணை பொதுச் செயலாளர் விஜயகுமார் உட்பட பலர் பங்கேற்றனர்.